بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم வரதட்சணை என்றால் என்ன வரதட்சணை என்பது பெண்ணிடம் வாங்கும் பிச்சை காசுக்கு பெயர்தான் வரதட்சணை இந்த பிச்சை காசை வாங்கத்தான் நான் நீ என்று போட்டி போட்டு அடைகிறார்கள் இதுதான் முகமது ரசுல்லா அவர்கள் காட்டி தந்த வழியா இதற்காகத்தான்

பெண்களுக்கு அவர்களின் மனக்கொலைகளை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள் அவர்களாக மனமு வந்து ஏனும் விட்டு தந்தால் மனநிறைவுடனும் மகிழ்வுடனும் அதை உண்ணுங்கள் ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல நூத்தி ஒரு ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து விட்டு பல லட்சங்களையும் கார் பைக் வீடு நூறு நகை அதற்கு

அவர்களில் ஒருவனுக்கு பெண் குழந்தை பற்றி நற்செய்தி கூறப்பட்டால் அவனது முகம் கருத்து கவலைப்பட்டவனாக ஆகிவிடுகிறான் இது போன்ற அவலங்களால் முப்பது நாற்பது வயது வரை பெண்கள் திருமணம் முடிக்காமல் இருக்கிறார்கள் இந்த வரதட்சணை கொடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுகிறார்கள் பள்ளிவாசல் சென்று யாசகம் கேட்கிறார்கள் தன்னுடைய வீடு வாசலை விற்கிறார்கள் அல்லாஹ் திருமறையில் நிலைமைக்கு கூட தள்ளப்படுகிறார்கள் இதற்கெல்லாம் காரணம் என்ன வரதட்சணை தானே அடுத்து அம்மா தான் சொன்னாங்க அத்தா தான் சொன்னாங்க என்று கூறுகிறாயே உனக்கு எங்க போச்சு அறிவு அம்மா சொன்னாங்க சொல்லி கொஞ்சம் அளவு குறைவா இருந்தா திருமணம் செய்து கொள்வாயா ஆனால் மறுமையில் அந்த சத்தம் ஏற்படும் அந்நாடு மனிதன் தன்னுடைய சகோதரர்களையும் தாயையும் தந்தையையும் மனைவியையும் பிள்ளைகளையும் விட்டு ஓடுவான் அடுத்து டாக்டர் மாப்பிள்ளை என்றால் அதற்கு ஒரு வரதட்சணை கேட்கிறாங்க இன்ஜினியர் மாப்பிள்ளை என்றால் அதற்கு ஒரு வரதட்சணை கேட்கிறாங்க இருக்கிறவங்க கொடுத்து விடுகிறார்கள் இல்லாதவரை நிலைமை இந்த வரதட்சணை கொடுக்க முடியாமல் தற்கொலைக்கு கூட ஆளாகிறார்கள் இதற்கெல்லாம் காரணம் யார் வரதட்சணை வாங்கும் மக்கள் தானே வரதட்சணை வாங்கியவனுக்கும் வரதட்சணை கொடுத்தவனுக்கும் கொலை செய்த தண்டனைக்கு சமமாகும் ஒரு ஆடு மாடு குலை செய்யப்பட்டாலே ஒதுங்கி விடுவோம் ஆனால் இந்த வரதட்சணையினால் மறுமையில் கொலை செய்த தண்டனை வழங்கப்படும் எனவே வரதட்சணைக்கு எதிராக பிரச்சாரம் செய்து அதனை ஒழிப்பதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக வாஹிர் தவானி அஸ்லாம் வரமத்துல